அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட துர்காவாக வந்திருக்கிற கடப்பா கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஆவுடையப்பன் போட்டு கொடுத்த பிளான் படி மட்டசேகர் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணும்போது நம்மளோட டிஎஸ்பி நந்தினியால் கூட ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஆனால் நம்மளோட கடப்பா கனகா வீட்டிலேருந்து ஒரு பூஜையை செஞ்சு ஒரு சிங்கத்தை உருவாக்கி விட்டு அதை வந்து தடுத்துட்டாங்க. வந்திருக்கிறது கனகாவா இல்லை காளியாத்தாவான்ட்டு பல சந்தேகம் இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா வந்து இங்கேருந்தே தேன் பூச்சிக்கு ஆர்டர் போடுறதும் சிங்கத்தை உருவாக்கி தடுக்கிறதும் வந்திருக்கிறது துர்காவா இல்லை கனகாவா இல்லை காளியாத்தாவான்னு தெரியலிங்க. நம்மளோட துர்கா அப்படி தான் இறந்து போயிட்டு இருந்தாலும் இறந்து போன உடலாச்சும் கிடச்சிருக்கும். இல்லை துர்கா உயிரோடு இருந்தால் துர்கா உயிரோடு இருக்கிறதையாச்சும் காட்டியிருப்பாங்க. இல்லை நம்ம கனகா கா காப்பாற்றி கொண்டு போய் வச்சுருந்தாலையும் வைத்தியம் கீத்தியம் பார்க்குற மாதிரியாச்சும் காட்டியிருப்பாங்க. எதுவுமே இல்லாமல் இன்னும் துர்காவை என்ன ஆனானே இன்னும் தெரியாமல் புரியாத புரித புதிராகவே இருக்குது ஆடியன்ஸுக்கு ஃபுல்லாக. நைட்டு ஒரு மணிக்கு மேலே நம்மளோட துர்கா வந்து பூஜை ரூமில் உட்காந்துட்டு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து யாருன்னு கேட்கும்போது நம்மளோட வீணா போன வீணா வந்து நான் யாராக இருக்க போகிறாங்க, கனகா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. யார் அந்த கனகான்னு சொல்லிட்டு நம்ம சத்யா டாக்டர் கேட்க போயிட்டு இல்லை இல்லை நான் துர்காவை தான் கனகான்னு சொல்லிட்டேன், மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டாங்க. எவ்வளோ நேரத்துக்கு என்ன போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கடப்பா கனகா வந்து இவ்வளோ நேரத்துக்கு பூஜை பண்ணால் நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த கஷ்டமெல்லாம் நீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய டெஃபினேஷன்லாம் கொடுத்து முடித்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே அந்த பக்கம் நம்ம டிஎஸ்பி நந்தினி அசோக்கு ஃபோன் பண்ணி ஜூவில் இருந்து சிங்கமெல்லாம் தப்பிக்கிற, ஆனால் வந்து மட்டசேகரை கொண்டது வந்து சிங்கம் தான், ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயமெல்லாம் எல்லாம் உண்மை உண்மை அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. அதனால் நம்மளோட துர்கா வந்து சிம்ம வாகினியாக போயிட்டு கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பழி வாங்க போகிறான்னு சொல்லிட்டும் பயமுறுத்தி விட்றாங்க.